இது கட்லா மீன், இது ரோகு மீன்.
சொல்லுங்க. ம்.
ரோகு மீன் ஆண் மீன் பெண் எப்படி பெண் மீன் பார்க்கணும்னா, மீன் ஊசி போடுறது வந்து அநேகமாக இந்த துடுப்பு இந்த இடத்துல போடுவாங்க.
ஓகே.
பட் நான் ஊசி போடுறது வந்து அங்கே போடுறது இல்லை.
ம்.
தரமான குஞ்சு வேணும்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
ம். ஆகணும்.
இப்போ மீன் எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க, குழம்பு தண்ணியோட முடிஞ்சு போயிடும்.
ம். ம்.
இது குஞ்சு நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க ஒரு 10 மாதம் வளர்த்துட்டு மீன் வளரலன்னா விதை விஷயத்தில் வந்து மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி விலை விஷயத்திலும் கரெக்டாக இருப்பேன் நான்.
கண்டிப்பா.
அதே மாதிரி என்ன பண்ண பிரீடரை வந்து என்ன பண்ணுறோம்னா first year breeder, second year breeder, மூணாவது வருஷம் பிரீடர் நம்ம வச்சிருக்கோம்.
ம். சார், இப்போ நீங்கள் இந்த தாய் மீன் வளர்க்குறதா சொன்னீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தாய் மீனுங்கிறது ஆண் பெண் மீனை வந்து 3 வயசு கழிச்சு தான் நான் வந்து குஞ்சு உற்பத்தி பண்ணணும் இந்த மீனை.
ம். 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 ம்.
அதுக்காக என்ன பண்ணணும்னா, இந்த விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிற மாதிரி இந்த குஞ்சை வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ ஒரு தாய் மீனை குஞ்சு எடுக்கிறோன்னா ஒரு வயசுலேருந்து அது தாய் மீனாக நம்ம கன்வெர்ட் பண்ணி பிரிச்சுக்கணும்.
ம். ஆ. ம். ம். Okay okay.
எப்படின்னா இப்போ பொலிக்காலை வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, காலை வந்து எல்லா கண்ணுக்குட்டி எல்லா காலையும் பொலிக்காலையாக வைக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
ஒரு 4 கன்று போட்டுதுன்னா அதில் ஒரு காலை மட்டும் நல்லா வேகமாக வளர்ந்துருக்கும், அதை பொலிக்காலையாக வைப்பாங்க.
ம். ம். ம்.
ஆரம்பத்திலே பாய்க்கணும். இளம் பயிரை வந்து சின்னதிலே தெரியுங்கம்மான்னு சொல்லுங்களேன், விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இந்த குஞ்சை வந்து அந்த குஞ்சு நர்சரி பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
ம். ம். ஓகே. ம்.
அந்த ஏலிங்கில் சீக்கிரமாக அந்த குஞ்சை எடுத்துகிட்டு வந்து ஒரு 1000 குஞ்சு அல்லது 10,000 குஞ்சு வந்து நாங்கள் வந்து இந்த ஃபஸ்ட்டு பாண்டில் ஸ்டாக் பண்ணுவோம்.
ம். Okay okay sir.
இது என்னன்னா அந்த வருஷத்தில் வேகமாக வளர்ந்த குஞ்சாக ஒன்று விட்டுவோம்.
ம். ம். ம்.
ஒரே நாள் பிறந்திருக்கும், ஒரே மாதிரி தீவனம் கொடுத்துருப்போம், ஒரே வெரைட்டி இருக்கும், குரோத் மட்டும் கொஞ்சம் வேகமாக வளர்ந்துருக்கும்.
ம். ம். குரோத் அதிகம். ம். ம். ம்.
அது மாதிரி குஞ்சை செலக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் இயர் இங்கே வந்து ஸ்டாக் பண்ணுறோங்க.
ம். ம்.
இது வந்து தாய் மீனில் 1வது ஸ்டேஜ்.
Okay okay sir.
இது நம்ம பயன்படுத்த முடியாது.
ம். ம்.
மறு வருஷம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த 1000 குஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 200 300 நல்லா செலக்ட் பண்ணி ரெண்டாவது வருஷத்துக்கு போட்டுருவோம்.
ம். ம்.
இது பாண்டு 2.
ஓகே. ஓகே.
அந்த 200 குஞ்சுலேயும் செலக்ட் பண்ணி ஒரு 100 மறு வருஷம் மூணாவது வருஷம் அந்த 100 பாண்டில் போட்டுருவோம்.
ம். Okay sir.
அப்போ தாய் மீனை வந்து 3ஆக பிரிச்சிடுறோம்.
ம். ம்.
1 வயசு மீன், 2 வயசு மீன், 3 வயசு மீன் தனித்தனியாக பிரிச்சிடுது.
ம். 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 ஓகே.
இது அடுத்தடுத்த வருஷம் வந்து மாறிட்டே வந்துக்கிட்டே இருக்கும், புது குஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
பழைய மீனை நாங்கள் வந்து குறைச்சிக்கிட்டே இருப்போம்.
Okay okay.
இப்போ அந்த 3 வயசு முடிஞ்சுங்களா, எங்கள்கிட்டே வந்து 3 வயசு முடிஞ்ச மீன் கிடச்சிருது.
ம். ம். ம்.
நாங்கள் தாய் மீனை பொறுத்த வரைக்கும் வெளியிலேருந்து எங்கேயும் வாங்க மாட்டோம்.
Okay sir.
எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் எங்கே என்ன காரணம்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ம். தெரியாது. ம்.
இப்போ நம்ம கண்ணுக்கு நேராக வளர்க்குறதுனால அதோட குவாலிட்டி நமக்கு தெரியும்.
ம். ம்.
முதல் வருஷம் வந்து ஒரு 1000 குஞ்சில வந்து 100 200 தான் எடுக்கிறோம்.
ம்.
அந்த 200 வந்து இங்கே கொண்டு வந்து ரெண்டாவது பாண்டில் போட்டு வச்சுட்டு அதை வளர்த்து வச்சு அதில் பிரிக்கிறோம்.
ஓகே. ம். ஓகே.
நல்லா அதே ஒரே நாளில் எவ்வளோ சாப்பிட்றது, எவ்வளோ ஒரு 6 மாசத்துல எப்படி வளருது, ஒரு வருஷத்துல எப்படி வளருதுன்னு பார்த்துக்கிட்டு அதில் நல்லா சுட்டிக்காக உள்ள குஞ்சு மீனை வந்து அந்தாண்ட கொண்டு வந்து போட்டுரும்.
ம். ம். ஓகே.
3 வருஷம் முடிஞ்சதுங்களா?
ம்.
3 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குஞ்சு உற்பத்தி வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு மாதிரியா போகுது.
ம். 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 ம்.
அது குஞ்சு அதுக்கு தகுந்த ஆண் பெண் பிரிச்சிடுவோம்.
Okay sir.
எதை? மீனை.
Okay sir.
மீனை ஆண் பெண் மீனை எப்படி பிரிக்கணும்னா, ஆண் மீன் தலைக்கு பக்கத்தில் ஒரு மெடல் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமாம்.
இந்த மெடல் அது தடவி பார்த்தோன்னா வள வளன்னு இருந்துச்சுன்னா அது பெண் மீன்.
ம் ம். பெண் மீன்.
குச்சி மாதிரி சொர சொரன்னு இருக்கும் அந்த இதை தடவி பார்த்தோம்னா அது வந்து ஆண் மீன்.
ம் ம். ஆண் மீன். ஸோ இதை வச்சு தான் நம்ம வகைப்படுத்த முடியும்.
இதை நம்ம வந்து அவன் வயப்படுத்தலாம். இன்னொன்று வயிற்று பெண் மீன் வந்து அப்டமன் வந்து இறங்கியிருக்கும். அது சீசன் நேரத்தில் தான் இறங்கும், மற்ற நேரத்தில் இறங்காது இது.
ஓகே. ப்ரைமரியாக இதை நம்ம பார்த்து கண்டுபிடிக்கணும்.
ஆமாம்.
ஓகே.
ஏன் ஆண் பெண் பிரிக்கிறோம்னா என்ன காரணம்னா, அது ஒரு ரொம்ப நாள் பிரிக்க மாட்டோம்.
ம்
ஒரு குட்டையில் வச்சிருப்போம், நடுப்புற வந்து பைப் லைன் போட்டிருப்போம்.
ம். ம் ம்.
வேவ்ஸை வந்து இந்த வேவ்ஸ் வந்து தண்ணி வழியாக அந்தானே போகும்.
ம் ம் ம்.
மீனுக்கு வந்து அங்கே ஆண் மீன் இருக்க தெரியும், பெண் மீன் இங்கே இருக்கிறது தெரியும்.
Okay okay sir.
தண்ணி செப்பரேட்டாக அந்தானே பிரிச்சோம்னா பைப்பு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம்.
ம். Okay sir.
பட்டு க்ளோஸ்னா வலைகளை கட் போட்டிருப்போம். மீன் அந்தானே போகாது.
ம்.
ஆனால் வேவ்ஸ் மூலியமாக அது மீன் அங்கே இருக்கிறது தெரியும், இங்கே இருக்கிற மீன் இருக்கிறது தெரியும்.
தெரியும். Okay okay okay.
மீனுக்கு அந்த குணம் இருக்குது.
Okay okay.
இப்போ என்ன பண்ணணும்னா, அதே மாதிரி ஆண் பெண்ணை பிரித்து ஒரு 3 மாதம் மார்ச் பண்ண ஜூன் மாதம் குஞ்சு உற்பத்தி பண்ணணும்னா மே மாதம் மார்ச் மாதமே 3 மாதத்துக்கு முன்னாடியே ஆண் பெண் பிரிச்சிடுறோம்.
ம். ம். ம் ம்.
இந்த குஞ்சு உற்பத்தி பண்ணுற சீசன் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறுது.
ம் ம் ம்.
இப்போ மேட்டூர்லலாம் ஜனவரி பிப்ரவரியில பண்ணிடுறாங்க மேட்டூரில்.
ஓகே சார். ம் ம்.
இப்போ தஞ்சாவூர் சில ஏரியாலாம் ஏப்ரல் மேல குஞ்சு உற்பத்தி பண்ணுறாங்க.
ஓகே.
நம்ம மண்ணுக்கு பொறுத்தவரை ஜூன் அக்னி நட்சத்திரத்துக்கு அப்புறம் மே மாதம் 22ஆம் தேதி 27ஆம் தேதி 22ஆம் தேதி 23ஆம் தேதி அக்னி முறியும்.
ம் ம். ம் ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் குஞ்சு உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ம். Okay okay sir.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும்.
Okay okay.
குஞ்சு நம்ம அந்த பக்குவம் வரணும்னா என்ன பண்ணணும்னா, மீனை பார்க்கணும்னா எப்படின்னா ஆண் பெண் தனியாக வச்சுக்கிட்டு இது தீவனமும் தனித்தனியாக வைக்கணும்.
ம். Okay sir.
இதுக்கு தீவனமும் என்ன காரணம்னா, பெண் மீனுக்கு வந்து கொழுப்பு இல்லாத தீவனம் வைக்கணும்.
தீவனமும் தனித்தனி. ம். ம்.
காலைல மற்ற அதிகமாக கொடுக்கக்கூடாம கொடுக்க, ஏன்னா கொழுப்பு அதிகமாக வச்சோம்னா அது முட்டை போகிற இடத்துல கொழுப்பு அடைச்சிக்கும்.
ம். ம். Okay okay.
கொழுப்பு அடைச்சிக்கிச்சுன்னா முட்டை போகிற இடம் வந்து லேட்டாகவும் முட்டை சரியாக போடாது, கொழுப்பு அடைச்சிரும்.
ம். ஓகே. ஸோ இது சொல்கிறீங்களா சார், இது எல்லா இடத்தையும் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லை எப்படி சார்?
இல்லை அவங்கவுங்க ஊருக்கு ஊசி போடும்போது அனுபவத்தில் வர்றதா அது, அனுபவத்தில் வர்றதா அது.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்.
ஆனால் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
உங்களுக்கு என்ன காரணம்னா அது இன்ஜெக்ஷன் போடுறப்பன்னு சொல்கிறேன்.
ஓகே சார்.
இப்போ வந்து இது மாதிரி நமக்கு வந்து தரமான குஞ்சு வேணும்.
ம்.
தரமான குஞ்சு வேணும்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
ம். ஆகணும்.
இப்போ விதை மற்ற கிடையாது. இப்போ மீன் எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க, குழம்பு நீயோட முடிஞ்சு போயிடும்.
ம். ம் ம்.
இது குஞ்சு நம்மகிட்டேன்னு வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
அவங்க ஒரு 10 மாதம் வளர்த்துட்டு மீன் வளரலன்னா கஷ்டம், நமக்கு நஷ்டம், அவங்க நஷ்டம், நமக்கு பேரு கஷ்டம் மேடம்.
கண்டிப்பாக நம்மளே. ஆமாம்.
அதனால விதை விஷயத்தில் வந்து மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
அது மாதிரி விலை விஷயத்திலும் கரெக்டாக இருப்பேன் நான், விலை குறைக்க மாட்டேன்.
கண்டிப்பாக. ம் ம் ம்.
பொதுவாக சொல்கிறேன் என்ன காரணம், குவாலிட்டி கொடுக்கணும், அதுதான்.
ஏன்னா நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும்ல. ம் ம் ம்.
ஏன்னா ஒரு வருஷம் வளர்த்துட்டு அவங்க அதுக்கப்புறம் சரியில்லைன்னு சொல்ல, சரியில்லைன்னா அவங்க எல்லாமே லாஸ் ஆகிடும் அவங்களுக்கு.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி என்ன பண்ண, பிரீடரை வந்து என்ன பண்ணுறோம்னா ஃபர்ஸ்ட் இயர் பிரீடரு, செகண்ட் இயர் பிரீடரு, மூணாவது வருஷம் பிரீடர்னு நம்ம வச்சிருக்கோம்.
ம்.
அதை வச்சதுக்கு அப்புறம் வந்து அதை ஆண் பெண் தனியாக பிரித்து வச்சிடறோம்.
ஓகே ஓகே. ம். ம் ம்.
பிரிச்சுட்டு ஜூன் மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணால், பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா மீன் செட்டு ஊசி போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் அது மீனை பிடிச்சி பார்க்கணும்.
ம் ம்.
இப்போ ரெடியாக இருக்காங்க. இப்போ ஆடு மாடுனா என்ன ஆகும், பருவம் வந்துச்சுன்னா என்னன்னா கத்தும், அல்ல வலுவடிக்கும்.
ம். ஆமாம். ம் ம்.
இதை பார்த்து நம்ம வந்து இனவர்த்திக்கு ஊசியோ மற்ற ஏதோ செஞ்சிடறோம், நம்ம செஞ்சிடறோம்.
ம். ஓகே.
மீன் வந்து அப்படிலாம் ஒன்றும் சவுண்டு கொடுக்க தெரியாது.
ஆமாம்.
இன்னும் கிடக்கிறது தண்ணியில் கிடக்கு.
ம்.
அதனால நம்ம எடுத்து தான் பார்க்கணும். எடுத்து பார்த்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணோம்னா அன்றைக்கே முட்டை போட்டுரும்.
ஓகே ஓகே. ம் ம்.
அதுக்காக தான் என்ன பண்ணணும், பதமாக இருக்கான்னு பார்க்கணும்.
Okay okay.
மீனை எடுத்து தூக்கி பார்த்தோம்னா, இந்த மீனை அப்படி தூக்கி பார்த்தோம்னா நம்ம விரல்லாம் தண்ணி வயிற்றுல பதியணும்.
ம். ம்.
பெண் மீனை பொறுத்த வரைக்கும் பெண் மீனுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ரொம்ப லூஸ் கொடுத்துருச்சுன்னு அர்த்தம்.
ம் ம் ம். ம் ம். Okay okay okay.
இப்போ மாடு கண்ணு போடுறதை பற்றி தெரியும் உங்களுக்கு, தெரியுங்களா?
ம் ம் ம்.
எப்படின்னா மொதல் வந்து வயிறு அடி வயிறு நல்லா இறங்கிடும்.
Okay okay.
கண்ணு போடுறதுக்கு முன்னாடி வால் லொடுக்கு விழுந்துரும்.
ம்.
இப்படி இறங்கி இப்படி பிறண்டு இப்படி வரும்.
ஓகே.
அதை பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் கண்ணு போட்டுரும், 3 மணி நேரத்தை கண்ணு போட்டுருன்னு சொல்லுவாங்க. இல்லை காம்பு சுரந்ததை வச்சு கூட சொல்லுவாங்க.
ம் ம்.
வயிறை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகே.
என்ன இது முடிஞ்சுங்களா? இதே மாதிரி என்ன பண்ண, நம்ம மீனை வந்து பெண் மீனை வந்து நல்லா அமுக்கி பார்த்துட்டு வயிற்று அமுக்கி பார்த்தோன்னா தள தளன்னு இருந்துச்சுன்னா அது செட்டு குஞ்சு ஊசி போகிற முட்டை போகிறதுக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம்.
ம். Okay okay okay.
அதே மாதிரி ஆண் மீனை வந்து இந்த அடியில் வைத்து பிதுக்கி பார்த்தோம்னா அந்த உயிர் அந்த இடம் வந்து செம்மண் வெள்ளையா கரு எருமைப்பாட்டு பால் மாதிரி வரும் திக்கா.
ம். ம். Okay okay okay.
அது தண்ணியாக இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்த முடியாது.
ம் ம் ம்.
அந்த வருஷம் சரியாக இருக்காது. அந்த இதுக்கு நல்லா பார்த்தோம்னா திக்காக இருக்கும்.
ஓகே. ஓகே.
இப்படி எடுத்து ஒரு சொட்டு இப்படி வச்சோம்னா கீழே உழுவாது.
ம். ம் ம் ம்.
இப்போ பசும்பாலும் எருமை பாலும் இங்கே வச்சோன்னு வச்சுங்க, பசும்பால் கீழே ஊற்றி போடும்.
ம் ம். ம்.
எருமை பால் வந்து அப்படியே திக்காக நிற்கும்.
திக்காது. ம் ம்.
எனக்குன்னா அடர்த்தி அதிகம்.
Okay okay.
அதே மாதிரி இந்த பால் ஆண் மீனுக்கு பால் அடர்த்தியை பார்த்துக்கணும்.
ம் ம் ம்.
பெண் மீனை பொறுத்த வரைக்கும் முட்டையை பார்த்துக்கணும், வயிறு எப்படி இறங்கியிருக்கணும்.
எப்படி இறங்கிடுமா?
இன்னும் உள்ள நல்லா செய்யணும்னா அந்த மீனை முட்டையை எடுத்து வயிறு இருக்குது பார்த்தீங்களா, லேசாக அழுத்துனா முட்டை லேக்க வெளியே வரும்.
ம். ம். ம்.
ரொம்ப வேகமாக இருக்கும்.
ஓ ஓ ஓ.
லேசாக அழுத்தும் போது ஒவ்வொரு முட்டையும் வந்து கசகசா மாதிரி இருக்கும்.
ஆ. ஓ! Okay okay okay.
ஆரம்பத்தில் மஞ்சள் கலர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி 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 சாம்பல் கலருக்கு வந்துடும்.
ம் ம் ம்.
சாம்பல் கலர் பிரித்து அதை எடுத்து லேசாக தண்ணி விட்டோம்னா அந்த முட்டை வந்து தனித்தனியாக பிரியணும்.
ம். ம் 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 ம்.
இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு ரெடியாக இருக்குது, இந்த முட்டை முத்திருச்சுன்னு அர்த்தம்.
Okay okay okay.
முட்டை பிஞ்சு முட்டையும் குஞ்சு பொரிக்கும்.
ஓகே.
இப்போ வயலை நம்ம அறுப்பு எடுத்துட்டு வந்துடுறோம்.
ம் ம்.
கட்டு கட்டு அடிச்சதுக்கு அப்புறம் என்ன கற்கா கிடக்குங்களா, அது மழை பெஞ்சா என்ன ஆகும், மறுபடியும் முளைக்கும்.
ம் ம். ஆமா.
ஆனால் அது வந்து நாத்தாங்களுக்கு ஆகாது, கொஞ்சம் தான் வளரும், அவர் வளராது.
ம் ம்.
அதே மாதிரி பிஞ்சு முட்டையும் குஞ்சு உற்பத்தி ஆகும்.
ம் ம். ம் ம் ம்.
ஆனால் குஞ்சு வந்து நல்லா இருக்காது.
Okay okay.
முத்துன முட்டையிலேருந்து நம்ம குஞ்சு எடுத்தோம்னா குஞ்சு வந்து நல்லா இருக்கும், தரமாக இருக்கும்.
Okay. Okay sir. இப்போ இதுலேருந்து விட்றோம்ல சார், இதுலேருந்து வந்து எவ்வளோ சார் நமக்கு வந்து இழப்புகள் வருமா சார் இதுல?
அது அந்த தாய் மீனை பொறுத்த வரைக்கும் மீன் வளர்ப்பு மீன் இருக்கு போகணும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ஏக்கருக்கு 2500 குஞ்சு மீன் விடலாம்.
ஆமாம் சார். Okay sir.
இது வந்து அந்த அளவுக்கு விடக்கூடாது, கொஞ்சமாக தான் விடணும்.
ம் ம் ம். ம் ம் ம்.
என்னன்னா இப்போ பிரெக்னன்ட் லேடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்தவங்க, அவங்கள போய் ரொம்ப ஒரு 10 பேர் 20 பேர் ஒரு சின்ன ரூமில் போய் அடைச்சி வைக்கக்கூடாது.
ம். ம் ம் ம்.
அவங்களுக்கு ஆக்சிஜன் வேணும், ஃப்ரீயாக இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் தாய் மீனை நம்ம பத்திரமா வச்சுக்கணும்.
ம். குறைந்த எண்ணிக்கையில் வேணும்.
குறைந்த எண்ணெயில் விடணும். அதுலேயே நேரத்தில் இதில் வந்து சாணமும் மற்றது எதுவும் போடக்கூடாது.
ம்.
சாணம் போனால் பிஹெச் வேல்யூ திடீர்னு மாறும், அது எஃபெக்ட் ஆகிடும்.
Okay okay.
ஒன்று தீவனத்துலேயும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். பெண் மீனாக இருந்துச்சுன்னா கொழுப்பு இல்லாமல் சத்து கொடுக்கணும்.
ம். Okay sir.
ஆண் மீனுக்கு என்ன பண்ணால் விட்டமின் ஈ சத்து வர்றதுக்காக பருத்தி கொட்டை அரைச்சி கொடுக்கலாம்.
Okay okay okay.
இது ரெண்டுமே ரெடி ஆகி வந்துட்டுரும்.
Okay okay.
அது கொழுப்பு அடைச்சிச்சுன்னா முட்டை போடுறது சிரமமாக கொடுத்துரும். சரி, இது ரெண்டு இந்த மெத்தட்.
Okay okay.
இது இதுக்கப்புறம் மீனை எடுத்து இது இன்ஜெக்ஷன் போட்டு முட்டை குஞ்சு உற்பத்தி பண்ண போகிறோம்.
Okay.
நர்சரியை பொறுத்த வரைக்கும் இன்ஜெக்ஷன் பண்ணுறது முன்னாடிலாம் வந்து பிட்டுருட்டி கிளாண்டுன்னு ஒன்று இருந்துச்சு.
ம் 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 ம். Okay sir.
அதாவது மீனோட தலையில் வெட்டின விற்பனைக்கு வெட்டுறாங்க பார்த்தீங்களா, தலையில் கிளாண்டு ஒன்று இருக்கும்.
ம்.
அதை வந்து ஆல்கஹால் போட்டு வச்சுருப்பாங்க.
ம் ம். ம் ம்.
அதை கரைச்சி விட்டு இன்ஜெக்ஷன் போடுவோம்.
ம் ம் ம்.
இன்ஜெக்ஷன் பண்ணணுமா, அது நாட்டு மருந்து மாதிரி அப்போ போட்டோம்னா இந்த மீன் வயிற்றுல இருக்கு பாருங்களா, பாதி முத்துற முட்டை மட்டும்தான்.
ம். இந்த இன்ஜெக்ஷனுங்கிறது ஆர்டிஃபிஷியல் எதுவும் கிடையாது.
இல்லை இல்லை, நம்ம கரைச்சி நம்ம ஊசியால் இன்ஜெக்ஷன் பண்ணுறோம்.
ஊசியால் இது பண்ணணும். இன்ஜெக்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னு நினச்சிக்குவோம்.
இல்லை இருக்கு, நான் சொல்கிறேன், அது சொல்கிறேன். இந்த இது அதை கரைச்சி அது ஒரு ப்ராசஸ். அது பண்ணி போட்டோம்னா என்னன்னா முட்டையை வந்து வெளியே தள்ளுது.
ம் ம். ம் ம் ம்.
முட்டையை வெளியே தள்ளுது.
வெளியே தெரியல.
வெளியே தள்ளும் போது என்ன பண்ணுதுன்னா, எதுக்காக இது பேர் இன்டியூஸ்டு முட்டைன்னு சொல்றோம்.
ம்.
அது தூண்டுதல் முறையில் முட்டை போட வைக்கிறோம்.
ம் ம். Okay okay okay.
ஏன் இயற்கையாக போட்டோம்னா இயற்கையாக குஞ்சு பொரிக்கும், மேட்டூர் டேம்லாம் போய் பொரிக்கும்.
ம் ம். ம் ம்.
அது வந்து நமக்கு ஒரு எண்ணிக்கை பத்தாது.
Okay okay.
இப்போ நாட்டில் வீட்டில் கோழி இருக்குன்னு வச்சுங்க, கோழி வேணா ஒரு 11 குஞ்சு இல்லை 12 குஞ்சு தான் பொரிக்க முடியும், அதை அடக்காக்க முடியும்.
ம். ம் ம். ஓகே.
அது எங்கே பண்றல 500 1000 1 லட்சம் வரைக்கும் இன்னைக்கு பொரிக்க வைக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு நம்ம தேவை அதிகமாக போயிடுச்சு, அதனால தூண்டுதல் முறையில் பண்ணுறோம்.
ம் ம். Okay okay.
இல்லாட்டி இயற்கையாகவே குஞ்சு பொரிக்கும்.
ஓகே.
அது நமக்கு கட்டுப்படி ஆக பத்தாது.
ஓகே. இது வந்து ஒரு சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் வராது. அது சொல்கிறேன், பிட்யூட்டரி கிளாண்டுன்னு ஒன்று இருக்குது.
அதெல்லாம் ம் ம்.
அந்த மீன் தலையிலேருந்து தான் எடுத்து வந்து அரைச்சி நம்ம போடுறோம்.
Okay.
போடும்போது அந்த முட்டையை வெளியே தள்ளிடும்.
Okay okay.
முட்டுன முட்டை மட்டும்தான் வெளியே வரும், பிஞ்சு முட்டை வராது.
Okay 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 okay.
புரியுதுங்களா? இதே வந்து இப்போ ஹார்மோன் இன்ஜெக்ஷன் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன்.
ம் ம்.
இப்போ எல்லாருமே ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்.
அது ஹார்மோன் இன்ஜெக்ஷன் என்னென்னா அபார்ஷன் பண்ணுற மாதிரி எல்லா முட்டையும் வயிற்றுல உள்ள கக்கிடும்.
ஓ! Okay okay.
அது பிஞ்சு முட்டையும் பார்க்காது, முத்துன முட்டையும் பார்க்காது.
ம் ம். குவாலிட்டியான
அதனால தான் வந்து தாய் மீனை வந்து நம்ம செலக்ட் பண்ணணுங்கிறது.
ம்.
முத்துன மீனில் முட்டையை போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம் ம்.
பிஞ்சு மீனில் ஊசி போட்டாலும் முட்டை போட்டுரும், குஞ்சியும் பொரிக்கும்.
ம் ம். Okay okay.
அதான் கற்காலேன்னு முளைச்சி வர்றது சொல்கிறேன்.
Okay okay okay.
புரியுதுங்களா? நமக்கு விதை எடுக்கிறது எப்படி அடிப்பாங்க?
ம்.
கதிர் அடிக்கும்போது என்ன பண்ணுவாங்க, 2 அடி 3 அடியோட நிப்பாட்டிப்பாங்க.
ம்.
அப்பதான் முத்து நெல் மட்டும் கொட்டும்.
ம் ம் ம்.
நீங்கள் நிறைய அடிச்சேன்னா கற்காவும் கொட்டிடும், விதைக்கு எடுக்க முடியாது.
Okay okay.
இப்போல்லாம் மிஷினில் விட்டு விதை எடுக்கிறாங்க. ஆனால் கை அடி அடித்தா தான் விதைக்கு நல்லா இருக்கும்.
Okay okay okay.
ஏன்னா அது அதே மாதிரி இவங்க பிரீடரை வந்து நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அதுலேருந்து நம்ம எடுத்தோம்னா உங்களுக்கு பிரச்சனை வராது.
ம்.
இப்போ இன்ஜெக்ஷன் போடுறதுனால வந்துடுது.
ம்.
இப்போது நீங்கள் நினைக்கலாம் ஒரே முட்டை தானே அது பெருசு சின்னது வருதுன்னு. இப்போ வாழைத்தார் வந்து ஒரே நாளில் தான் ஈனுது, கொலை ஈனுது.
ம். ம் ம்.
அது பாருங்க, கீ சீப்புக்கும் மே சீப்புக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ஓகே. ம்.
அது மாதிரி அதனால தான் அந்த பிட்டுக்கு நல்ல முத்துன மீனில் போட்டோம்னா ஒரே நாள் நல்லா அது வரும்.
Okay okay.
சரி, இதோட பிரீடர் வேலை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
நர்சரி வந்து நம்ம அங்கே போய் பார்ப்போம்.
ஓகே. ஒரு பிரீடருக்கு இவ்வளோ நம்ம மெனக்கெடு பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இன்னும் நான் வந்து சொன்னது கொஞ்சம், இன்னும் ட்ரைனிங் வந்தால் இன்னும் நிறைய பேர் சொல்லி கொடுப்பேன்.
ஓகே. இன்னும் நிறையா இருக்குது. ஓகே. அது நேரில் அவங்க வீடியோ பார்த்து எனக்கு நேரில் வந்தேன்னா கிளாஸாக நம்ம பண்ணலாம் சார்.
சரி, நல்லது. இது கட்லா மீன்.
கட்லா அது.
கட்லா இந்த வாய் இது வந்து ஒரு 1.25 கிலோ இருக்கும்.
ஓகே. எத்தனை?
அது ஒரு கிலோ 1.25 கிலோ இருக்கும்.
1.25 இருக்கும். Okay okay.
இது வாய் பார்த்தீங்கன்னா வாயோட அமைப்பு வந்து இது வந்து ஃபீடு வந்து இப்படி தான் எடுக்கும், மேல் பக்கம் தான் எடுத்துக்கும்.
ம். ஓ, அப்படியா? மேல் பக்கமாக இருக்கும்.
ஒன்றும் போட்டு எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்.
கொஞ்சம் கட்லா இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அது முள் குறைச்சலாக இருக்கும்.
ம்.
சைடா சைடா. ம் ம்.
இல்லைங்களா? இதில் வேணால் தலையும் வாலையும் வெட்டினா துண்டு வந்து கொஞ்சமாக தான் இருக்கும்.
ம் ம் ம். இது கட்லா.
இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட். இது கட்டலாம் பார்த்தீங்களா, நல்லா பெருசாக இருக்கும்.
வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கு.
ஆமாம், வாய் வந்து இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா.
ம் ம்.
இது வந்து விலங்கு நுண்டு மேலே உள்ளதை சாப்பிட்டு வளரும்.
மிடில் இருக்கனால ஓகே.
மிடில் உள்ளது இல்லை இல்லை மேலே டாப்பில் வளருது.
டாப்பில் வருது.
அது ஃபீடு வந்து மற்றெல்லாம் ரோகுலாம் இப்படி சாப்பிடும், இது வந்து இப்படி சாப்பிடும்.
ம் ம் ம்.
தண்ணி மேலே உள்ள வந்து இப்படி தான் இருக்கும்.
ம்.
தலை மேலே இருக்கும், வால் கீழே இருக்கும்.
Okay okay.
இதால் போய் கீழே கிடக்கிறத எடுத்து சாப்பிட முடியாது, இப்படி குனிஞ்சு எடுக்க முடியாது.
ம் ம் ம். ம் ம் ம்.
என்ன சொன்னால் பாடி வெயிட் அதிகமாக, தலை வெயிட் அதிகமாக இருக்குல்ல, உங்களுக்கு கீழே உள்ள அமைப்பு கிடையாது.
ஓகே.
இதுக்கு மேலே இப்படி தான் சாப்பிடும்.
ம் ம். ம் ம் ம்.
இது கட்டலாம். இது ரோகு.
ம்.
இதோட வாய்ப்பு இது வந்து இப்படி சாப்பிடும்.
ம் ம் ம்.
இந்த பாருங்க, தண்ணி மட்டும்னா இப்படி கிராஸாக கிராஸாக சாப்பிட்டு வந்து.
ம். ஓகே. ஓகே.
இது வந்து மிடில் இருக்கும்.
ம் ம்.
மிடில் வாயை பார்த்தீங்கன்னா சின்ன வாயாக இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்டு லப்பர் பேண்ட் மாதிரி சைஸ் இருக்குது பார்த்தீங்களா.
ம் ம் ம். Okay okay.
இதுதான் இதோட மீன். இப்போ மீன் ஆண் பெண் எப்படி பார்க்குறாங்கன்னா இந்த மெடல் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்து கண்டுபிடிக்கலாம்.
ம். ம். ஓகே.
இது ரோகு மீன்.
ம்.
ரோகு மீன் ஆண் மீன் பெண் எப்படி பெண் மீன் பார்க்கணும்னா இந்த இடத்துல பார்க்கலாம்.
ம். ஓகே.
இந்த தொட்டு பாருங்களேன், சொர சொரன்னு கையை தொட்டு பாருங்க, சொர சொரன்னு அறுக்குதுங்களா?
ம். ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இது வந்து ஆண் மீன்.
ம் ம் ம்.
அந்த முத காட்டணும் பார்த்தீங்களா, அதை காட்டுறோம்.
ம்.
அது பெண். அதையும் மறுபடியும் பிடிச்சி காட்டுறோம் பாருங்க, தெரியுதுங்களா இல்லையா?
ஓகே.
இந்த சொர இந்த இடம் சொர சொரன்னா ஆண் மீன், வள வள இருந்தால் பெண் மீன்.
ஆமாம், சொர சொரப்பாக இருக்குது. ஆமாம். ஓகே. ஓகே.
இல்லை இன்னொன்று நல்ல சீசன் நேரத்தில் பார்க்கணுன்னா இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமன்னா வெள்ளையாக வரும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து நம்ம பிரீடருக்கு யூஸ் பண்ண முடியாது. இதோட பெரிய சைஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
ம் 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 ம்.
இது சும்மா 1 கிலோ தான் இருக்கும். அது 1 கிலோ.
ஓகே.
இன்னொன்று வந்து மீனுக்கு பேன் இருக்கா என்னன்னு பார்க்கலாம்.
ம்.
இந்த ரெக்கையில தான் பார்க்கணும்.
ம்.
இந்த ரெக்கையெல்லாம் இப்படி சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஸோ இதில் தான் வரும் அது. ம்.
ஆமாம், வரும். இதில் தான் போய் ஒளிஞ்சிக்கும்.
ஓகே.
ஒளிஞ்சிக்கிட்டோம்னா அது ஏதாவது இப்போ இங்கே அந்த இடத்துல இருந்துன்னு வச்சுங்க பேனு, இது போய் எங்கேயாவது உரசி இது பண்ணிடும்.
ம் ம். ம் ம்.
அதனால என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்துட்டு ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு இருக்கும்.
ஓகே. இதோட ஏஜும் நீங்கள் பார்த்த மாதிரி அந்த செதிலில் பார்த்து.
ஆமாம், இந்த எதில் செதில் பார்க்கலாம். அது இதை வந்து முதல் வந்து மீன் பார்த்தீங்கன்னா கலர் ஷைனிங்காக இருக்கணும்.
ம் ம். ம் ம் ம்.
நல்ல ஹெல்த் உள்ள மீன் வந்து இப்படி இருக்கும்.
ஓகே.
இல்லை வந்து வீக்காக உள்ள மீன்னா மண்டை பெருசாக வாலெல்லாம் சிறுத்து போய் இருந்துச்சுன்னா அது டிசீஸ் உள்ளதுன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
முதல் மீனை பார்க்கும்போது மீன் பாருங்க, வாழெல்லாம் நல்லா பார்க்கணும்.
ம் ம்.
வால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, விரிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இது எதுவும் கடிச்சு கடிக்க இல்லை, பெண்டாகி இல்லை. இது மாதிரி மீன் தான் நம்ம செலக்ட் பண்ணணும்.
ம் ம் ம். ஓகே.
ஆண் பெண் பார்க்குறது.
ம் ம்.
சொர சொர இது பாருங்க, இது வள வளன்னு இருக்கு பாருங்க.
Okay okay.
இது பெண் மீன்.
ஓகே.
பெண் மீன் சாதுவாக இருக்கும்.
ம் ம் ம்.
இது ரெக்கை அந்த அளவுக்கு இருக்காது, ஹார்டாக இருக்காது.
ஓகே. ஆமாம் ஆமாம். லைட்டாக தான் இருக்குது.
இப்போ தொட்டு தொட்டு பாருங்க, வள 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 வளப்பாக இருக்கும்.
ஆ. ஆமாம்.
அது மாதிரி சொர சொரன்னு இருக்காது. இது பெண் மீன், அது ஆண் மீன்.
ம்.
சரி, மீன் ஊசி போடுறது வந்து அநேகமாக இந்த துடுப்பு இந்த இடத்துல போடுவாங்க.
ஓகே.
இந்த இடத்துல இன்ஜெக்ஷன் போட்டு குஞ்சு ஒரு வாளுக்கு இந்த இடுப்பு இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த நரம்பு நேராக ஒரு நரம்பு வந்து பாருங்க, இதுதான்.
இந்த இடத்துல போடும். வாலுக்கும் கொஞ்சம் மேலே இருக்கும். ம் ம். ம்.
பட் நான் ஊசி போடுறது வந்து அங்கே போடுறது இல்லை, இந்த இடத்துல போடுறேன்.
ம்.
இந்த இடத்துக்கு இந்த இடம் தூக்கி கட்டுவோம். அது விட்டு விட்டு
இந்த பாருங்க, இந்த.
இந்த கை இந்த இடம்.
இந்த ரெக்கைக்கும் கீழே. ம் ம் ம்.
ஏன் இந்த இடத்துல போடுறோன்னா இங்கே சதை அதிகமாக இருக்கும்.
Okay okay okay.
இப்போ நம்ம வலி உள்ள இன்ஜெக்ஷன்லாம் தொடையில போட்டுக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இங்கே போட்டோம்னா மீனுக்கு இடைஞ்ச இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்.
இது மீனுக்கு இடைஞ்ச இருக்காது. அது மாதிரினால இந்த இடத்துல போடுறது இன்ஜெக்ஷன்.
ஓகே Okay okay.
ஆனால் இந்த ஆக்ஷன் போட்டோம்னா கொஞ்சம் உடனே வேலை செய்யும். ஏன் காரணம்னா இந்த மீன் வாலால் துடுப்பு ஆடிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, மூவ்மெண்ட் இருக்கிறதால அது நல்லா வேலை செய்யும்.
ம் ம். ஓ, மூமெண்ட் இருக்கனால.
இந்த இடத்துல வந்து மெதுவாக தான் வேலை செய்யும்.
ம் ம்.
ஆனால் மீனுக்கு இடைஞ்ச இருக்காது.
இடைஞ்ச இருக்காது.
மீனுக்கு பெயின் இருக்காது.
ம். ஓகே ஓகே, புரியுது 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 புரியுது.
மீனுக்கு பெயின் இருக்காது. இந்த குரோத் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்.
ம் ம் ம்.
இதுக்கு 20% தான் நம்ம 100க்கு 100 குஞ்சு போடணும்னு வச்சுங்க, 20% தான் இது நம்ம போடணும்.
ம். ஓகே.
20% தான் இது குஞ்சு விடணும்.
ம் ம்.
இதுக்கு மேலே விடக்கூடாது.
ஓகே சார்.
ஏன்னா குரோத் கொஞ்சமாக வரும். ஆனால் 20 விடாமல் இருக்கக்கூடாது.
ம் ம்.
ஏன்னா இது கீழே கிடக்கிறத சாப்பிட்டுட்டு வளர்றது.
ம் ம் ம். ம் ம். ஓகே.
இதில் இந்த பெரிய குஞ்சாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும் உடம்பு.
ம் ம் ம். ஓகே ஓகே ஓகே.
தேல் வச்சோம்னா இதில் வந்து என்னென்னா மக்களுக்கு வசதி என்னென்னா, இது வந்து ஒரு கிலோவில் வந்து 10 துண்டு விழும்.
ஆமாம் ஆமாம். ம். ஓகே.
பீஸ் விழும். பீஸ் நிறையா விழும்.
பீஸ் வரும். ம் ம்.
பீஸ் நல்லா விழும். அது என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா முள் கொஞ்சம் கூட இருக்கும்.
ம் ம். கூட இருக்கும். ம் ம்.
இதுதான் அது. இது வந்து துண்டு விழும் மற்ற மக்களுக்கு.